சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிட்டையும் அதே மாதிரி தினேஷ் ரெண்டு பேரும் உட்கார்ந்து ரோகிணி பத்தி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. அந்த ரோகிணியால ஜெயிலுக்கு போயிட்டு முத்துவால நான் அசிங்கப்பட்ட அந்த குடும்பத்தை பழி வாங்காம விடவே மாட்டேடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்துல வந்து சிட்டி வந்து இருக்காங்க. உடனே தினேஷ் வந்து அப்படியா ரோகிணியை பழி வாங்கணும்னா நான் ஒரு வழி சொல்லட்டுமா? டே உன்னுடைய வழியெல்லாம் தேவையே கிடையாது, நான் சொல்றது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். ரோகிணிக்கு ஆறு வயசு ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை கடத்தி வச்சுக்கிட்டு ரோகிணி கிட்ட எவ்வளவு பணம் கேட்டாலும் அவ கொடுத்து தானே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவ பையன் மேல அவ்வளோ உயிரா இருக்கா. என்னது அப்படி இருந்துன்னா இவ வந்து அந்த மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காளா? ஆமா, அந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு தானே இப்ப வரைக்கும் நான் அவகிட்ட பணத்தை கறந்துகிட்டு இருக்கேன். நம்ம இதை செஞ்சு பார்க்கலான்றாங்க. சரி, அந்த பையன் எங்க இருக்கான் என்ன ஏதுன்றது எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளவே நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தினேஷ் வந்து நம்ம ரோகிணியோட பையன் கிரிஷ் வந்து படிக்கிற படிக்கிற ஸ்கூலோட அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க. இதை கொடுத்ததும் சிட்டியோட ஆளுங்க அந்த பையனை தூக்கிட்டு வாங்கடானதும் கிரிஷை கடத்திட்டு வந்துடுறாங்க. யார் நீங்க, எதுக்காக நீங்க வந்து என்னை கடத்திருக்கீங்கன்னு சொன்னதும் உன் அம்மா கிட்ட போனை பண்ணி என்னை யாரோ கடத்திருக்காங்கன்னு சொல்லிடுன்னு சொல்லிட்டு கிரிஷை மிரட்டிட்டு இருக்காங்க. சிட்டி வந்து கிரிஷை கடத்தின விஷயம் மட்டும் ரோகிணிக்கு தெரிஞ்சா ரோகிணி என்ன செய்ய போறாங்க? இதுக்கு ரோகிணி போய் நேரா முத்துக்கிட்ட உதவி கேட்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.